போன வீடியோவில் மரபு திருவிழாக்கு போயிருந்தேன். என்னென்ன விதை வாங்கியிருக்கேன்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் என்ன அரிய வகை மூலிகை விதைகள், பாரம்பரிய கிழங்குகள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து சிறகு அவரையிலே வந்து பச்சை கலர், ப்ளூ கலர், இது பச்சை கலர், ஒயலட் கலர் வாங்கியிருந்தேன். அதே மாதிரி மூக்குத்தி அவரையிலையும் ஒயலட் கலர், பச்சை கலர் வாங்கியிருந்தேன். சூரியகாந்தி பூ விதை, கத்திரிக்காயிலேயே ஒரு பத்து வகை கலந்த விதையாக வச்சுருந்தாங்க. அந்த கலந்ததாக வாங்கிட்டேன். தனித்தனியாக வாங்கினா முப்பது ரூபா பாக்கெட்டு, அதனால் கலந்தே கொடுங்கன்னு வாங்கிட்டேன். தக்காளிலையும் ஒரு பத்து வகை வாங்கிக்கிட்டேன். சிறகு அவரையிலையும் ஒயலட் கலரு, பச்சை கலரு அது மாதிரி வாங்கிக்கிட்டேன். வெள்ளை கத்திரிக்காய் தனியாக வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நெற்பவளம்னு சொல்லி அது உடம்புக்கு அவ்வளோ நல்லது, அந்த மணி கோர்த்து போட்டால் நல்லதுன்னு சொன்னாங்க. அது விதையாகவும் வாங்கியிருக்கிறேன். அதுக்கப்புறமேட்டு வந்து பூசணிக்காய் விதை, அந்த சொரக்காயிலேயே நிறையா வெரைட்டி வ வச்சுருந்தாங்க. அதில் காராமணி, பொரியல் காராமணி, தம்பட்டை அவரை வாங்கினேன், கருப்பு மஞ்சள், அதுக்கப்புறம் ஹேர் பொட்டோட்டோ, ராசவள்ளி கிழங்கு, அதுக்கப்புறம் வெத்தலை வள்ளி கிழங்கு, அதுக்கப்புறம் வந்து ஹே இன்னும் ரெண்டு மூணு கிழங்கு பேர் மறந்துருச்சு. நான் வந்து சொரக்காய் விதை, பூசணிக்காய் விதை, எங்கள் வீட்டில் இருக்கிற விதையெல்லாம் கொண்டு போய் ஃப்ரீயாக கொடுத்தேன். அதுக்கு பதிலாக எனக்கு ராமர் சீதா, காந்தாரி மிளகாய், மிளகு, அந்த மாதிரி விதையெல்லாம் எனக்கும் ஃப்ரீயாக கொடுத்தாங்க. உங்கள் வீட்டில் ஏதாவது மூலிகை செடியோ இதை இருந்தால் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோட மருத்துவ பயனும் சொல்லுங்கள். மாயன் கீரை செடி, பன்னீர் பூச்செடி, அதுக்கப்புறம் வசம்பு, சித்திரத்தை, இது எல்லா செடி கிழங்கும் வாங்கி நெட்டு வச்சுட்டேன். அடுத்த வீடியோவில் போடுறேன். இதில் இருக்கிறதுல வந்து பாதி அவரைக்காய் செடி இது விதையெல்லாம் வாங்கியிருக்கேன். சொரக்காயிலையும் வாங்கியிருக்கேன். நிறையா வகை கிழங்கு வச்சுருந்தாங்க. அதில் நான் பாதி கிழங்கு பேர் எனக்கு மறந்துருச்சு. உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாரம்பரிய கிழங்கு செடி வீட்டில் வச்சுருக்கிறீங்களான்னு சொல்லுங்கள். பனை ஓலையில் செஞ்ச ஜுவல்லரி ஐட்டமெல்லாம் வச்சுருந்தாங்க. பார்க்க அழகாக இருந்துச்சு. இதான் காந்தாரி மிளகாய் அந்த விதை கொடுத்துருந்தாங்க. இது பனை ஓலையில் செஞ்சது. அப்புறம் இதெல்லாம் செடி, ட்ராகன் ஃப்ரூட்டு, அப்புறம் மலைத்தேன், கொம்பு தேன், கருவாட்டு வகைகள், பாரம்பரிய சிறுதானிய உணவுகள் எல்லாமே வச்சுருந்தாங்க. பாரம்பரிய மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி எல்லா அரிசியுமே வச்சுருந்தாங்க. புதுசு புதுசாக செடி வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க.